வெற்றி வேற்கைன்னு பேர். அந்த நூல் கூட நறுந்தொகைன்னு பேர். அந்த நூலினுடைய உண்மையான பெயர் நறுந்தொகை. அதனுடைய பாயிரம் மாதிரி இருக்கக்கூடிய பாட்டு வெற்றி வேற்கைன்னு தொடங்கும். வெற்றி வேற்கை வீரராமன் புகழ் கொற்றவன் குலசேகரன் புகழ் நற்றமிழ் தெரிந்த நறுந்தொகை தன்னால் குற்றங்களைவோர் குறைவில்லாதவரே. அதுல அந்த நூலாசிரியரே அதுக்கு நறுந்தொகைன்னு பேர் வச்சிருக்கிறார். அப்படி இருந்தாலும் கூட எல்லாரும் அதனை வெற்றி வேற்கை வெற்றி வேற்கைன்னே சொல்றாங்க. அப்புறம் தான் ஆத்திசூடி கொன்றை வேந்தன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆத்திசூடியில கடவுள் வாழ்த்து பாட்டு, ஆத்திசூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. கொன்றை வேந்தன் அப்படிதானுங்க, கொன்றை வேந்தன் செல்வன் அடியினை என்றும் ஏத்தி தொழுவோம் யாமே அப்படின்னு வரும். இதெல்லாம் முதற் குறிப்பினால பெற்ற பெயர். நூலாசிரியன் பெயரால நூலுக்கு பெயர் வரலாம், நூலில் சொல்லப்படுகின்ற பொருளின் பெயரால நூலுக்கு பெயர் வரலாம். அப்படிலாம் வருகின்ற பெயர்கள்ல தொடக்கத்தினாலே பெயர் வர்றது ஒன்று உண்டு. அதுபோல இங்க அண்டப்பகுதி என்பது தொடக்கத்தினால் வந்த பெயர் அப்படிங்கிறத நாம நினைவுக்கலாம். இது சிருஷ்டி திதி ஒடுக்கம் சாற்று திரோதானம் பொதுவாய் அகலமுற தேர்ந்திடவே அருளிய நற்பொருளாம் அப்படின்னு திருவாசக உண்மை சொல்லுது. திகழ் திருவண்டப்பகுதி திருவகவல் செப்பியது. என்ன சொல்லுது? தகு சிருஷ்டி திதி ஒடுக்கம் திரோதம் பொதுவாய் அகலமுற தெரிந்திடவே அருளிய நற்பொருளாம். ரொம்ப விரிவா சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கு கருத்து பொருள் எழுதுற போது சிவனது தூல சூக்குமத்தை வியந்தது அப்படின்னு எழுதியிருக்கு. தூல சூக்குமத்தை வியந்தது என்பது தொடக்கத்துல இருக்குதுங்க. ஆனா நூலுக்குள்ளால இருக்கிறது வேற வேற செய்திகள். எப்படியோ பழைய காலத்துல திருவாசகத்துக்கு ஒரு பொருள் சொல்லணும்னு ஒரு முயற்சி ஏற்பட்டிருக்கிறது. மாணிக்கவாசகர் கேட்டாங்க, திருவாசகத்துக்கு பொருள் என்னன்னு, நான் நடராஜ பெருமான் தான் பொருள்னு சொல்லிட்டார். அப்புறம் திருவாசக உண்மை, திருவாசக சிறப்பு என்று மாணிக்கவாசகருடைய புராணம் பாடினவர்கள் புராணத்தில் அங்கங்க அந்த நூலின் பொருளை தொட்டு காட்டிவிட்டு போயிருக்கிறார்கள். அதுபோக திருவாசகத்தை தொகுத்தவர்கள் ஒவ்வொரு பதிகத்தின் தலைப்பிலும் ஒரு கருத்துரை ஒன்று எழுதியிருக்கிறார். ஆனா எந்த பதிகத்துக்கு இருக்கின்ற தலைப்புகள் எல்லாம் முழுவதும் பொருந்தும்னு சொல்ல முடியாதுங்க. அந்த பகுதி முழுவதும் பொருந்தும்னு சொல்ல முடியாது. எங்காவது ஒரு பக்கத்துல பொருந்தி வரும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இப்படி ஒரு பகுப்பு பழைய காலத்துல இருந்திருக்குதுங்க. பதிற்று பத்துன்னு ஒரு நூல் உண்டு. அந்த நூல்ல ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு பெயர் வச்சிருப்பாங்க. அந்த பெயர் அந்த பாட்டுல எங்காவது ஒரு இடத்துல வந்திருக்கும், அந்த தொடர் அதுக்கு சிறப்பாக வச்சு அந்த பாட்டுக்கு பெயர் சொல்றது உண்டு. அதுக்காக அந்த பாட்டு முழுவதும் அதுவே தான் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அதை போல தானுங்க திருவாசகத்துக்கு எழுதின கருத்தும் கூட பதிகம் முழுவதும் செல்லும்னு சொல்ல முடியாது, சில பாடல்களிலே செல்லும் அப்படிங்கிறத நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். அதை அங்கங்க நாம் பார்க்கலாம். ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, ரொம்ப வலிந்து சிரமப்பட்டு பதிகம் முழுவதுமே அது இருக்கிறதாக எழுதி காட்டுறது அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை வச்சிருக்கிறாங்க. பழைய காலத்திலிருந்து அது இருக்குதுங்க. அந்த வேலையை செய்தவர் பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் திருவாசகத்துக்கு திருச்சதகத்துக்கு கதிர்மணி விளக்கம்ங்கிற பெயரால ஒரு உரை எழுதினார். நீத்தல் விண்ணப்பத்துக்கு எழுதினார். திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சிக்கும் அவர் எழுதினதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் தான் அந்த மாதிரி ஏய்வு காட்டினார். பின்னால் வந்தவங்க அதே மாதிரி செய்யறாங்க. சமீபத்தில் ஆசா ஞான சம்பந்தம் அந்த கருத்துரைக்கும் அந்த பதிகத்துக்கும் பொருத்தமே இல்லை, முன்னால பின்னால இருக்கிறதுக்கு ஏய்வும் இல்லை, ஏதோ மனசுக்கு போனபடி எழுதி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஆசா ஞான சுந்தரி விமர்சனம் இருக்குது. எப்பவுமே ரொம்ப தூக்கி எறிஞ்ச மாதிரி இருக்கும், ரொம்ப அதிகமாக பாராட்டின மாதிரி இருக்கும். அது ஒரு மாதிரி அவருடைய போக்கு. அப்படி முதல் நாள் எதை மறுத்து பேசினாரோ அது அடுத்த நாள் அதையே ஆதரிச்சு எழுதுவார். அது அவருடைய குணம். என்னன்னு கேட்டால் நேற்று அப்படி சிந்தனை இருந்தது, இன்னைக்கு சிந்தனை எப்படி இருக்குது? சிந்தனை ஒரே மாதிரியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லையா? பிறந்த காலத்துல இருந்த அறிவே கடைசி வரைக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு கோட்பாடு உடையவர் ஆசா ஞான சம்பந்தம். அவர் சமீப காலத்துல திருவாசக சிந்தனைகள் அப்படிங்கிற பேரால ஏழு தொகுதியோ என்னமோ நூல் எழுதியிருக்கிறார். அஞ்சா இருக்கார். அது மாதிரி அப்படி திருவாசகத்தினுடைய பொருளை அப்படிலாம் எழுதி காட்டணும்னு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இதுல சிவனது தூல சூக்குமத்தை வியந்தது அப்படின்னு இருக்கார். சரி, அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பருந்தன்மை வளப்பெருங் வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இல்நுழை கதிரின் துண்ணணு புரைய சிறியவாகப் பெரியோன். அது வரல நிறுத்திக்கலாம். இந்த பகுதியில சென்ற பகுதியில் அந்த எந்தமையாண்ட பரிசு பகரின் பெருமான் தன்னை ஆட்கொண்டது தான் சிறப்பாக சொல்றாருன்னு சொன்னேன். அப்படி சொல்லுகிற பொழுது தசாங்கம் சொல்லுகிறான்னு சொன்னேன். இந்த பகுதியில் ஒரு அழகான உருவகம் இருக்குதுங்க. சிவபெருமானை ஒரு மேகமாக ஆக்கி, தொண்டர்களை எல்லாம் உழவராக ஆக்கி, வழிபாட்டை உழவு தொழிலாக ஆக்கி ஒரு அழகான வர்ணனை பண்ணியிருக்கிறாருங்க. இந்த பகுதி இருக்கு பாருங்க, இது இந்த காலத்து அறிஞர்கள் எல்லாம் ஆஹா நம்ம திருவாசகத்துல அறிவியல் எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, நம்ம மாணிக்க வாசகர் நல்ல அறிவியல் அறிஞர், இப்படிலாம் பேசினாதான் திருவாசகத்துக்கு சிறப்பு, திருவாசகத்துல அறிவியல் இருக்குன்னு சொன்னாதான் திருவாசகத்துக்கு சிறப்புங்கிற கொள்கையில அவங்க அப்படி பேசுவாங்க. திருவாசகத்துல இது இருக்கிறதுனால திருவாசகத்துக்கு ஒன்றும் சிறப்பு கிடையாது.
பொதுவாக ஒரு அறிஞன் அப்படின்னு சொன்னா அவன் பல துறையிலும் அறிவுடையவனாக தான் இருப்பான். இப்பதான் நாம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில அறிவுடையவராக இருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். பரஞ்சோதி மன்னர் இருக்கிறார். அவர் திருவிளையாடல் புராணம் ஒரு புராணம் பாடினார். நல்ல பக்தர், நல்ல இலக்கிய படைப்பாளர், அருமையான நயமான பாடல்கள் பாடக்கூடியவர். அவர் நூலுக்குள்ள போய் பாருங்க, என்னென்ன செய்திகளையோ பாடியிருப்பார். குதிரையை பற்றிய லட்சணமெல்லாம் சொல்லுவார், மாணிக்க மணிகளை பற்றிய லட்சணங்கள்லாம் சொல்லுவார், இசை நுணுக்கங்கள்லாம் சொல்லுவார். இவ்வளவும் அவருக்கு தெரிஞ்சிருக்குது. தெரிஞ்சிருக்குதோ ஏதாவது அறிமுகப்படுத்தினாரோ என்னமோ தெரியல. இப்படி பல துறையிலும் வல்லவர்களாக இருக்கிறது ஒரு வழக்கம்ங்க. அந்த மாதிரி மாணிக்க வாசகர் பெரிய அமைச்சராக இருந்தார். அதனால பல துறைகளை அறிந்திருக்கலாம். ஆனால் அதுக்காக அவருக்கு வந்து அறிவியல் பாடணும், அண்டத்தினுடைய இயற்கைகள் எல்லாம் பாடணுங்கிறது நோக்கம் இல்லை. அந்த வேறுபாடு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம். சிவபரம்பொருளை பெரியோன் அப்படின்னு சொன்னார். பெரியோன்னா எவ்வளவு பெரியவன் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. பெரியோன் என்று சொன்னா எவ்வளவு பெரியவன் அப்படின்னா, இப்ப நாம இந்த உலகத்தை பார்க்கிறோம், எவ்வளவு பெருசு, எவ்வளவு பெருசுன்னு நமக்கே தெரியாது. ஆனா இது பிருதிவி தத்துவத்தில் இருக்கின்ற, உங்களுக்கு அடிக்கடி இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன், நூற்றெட்டு அண்டங்களுள் ஒரு அண்டத்தில் இருக்கிற புவனத்தில் ஒரு சிறு உலகம். நல்லா அண்டம் புவனம் உலகம். அது புவனம் அண்டம் உலகம், தத்துவங்கள், தத்துவங்கள்ல புவனம், புவனத்துல அண்டம், அண்டத்துக்குள்ளால சின்ன சின்ன உலகங்கள். அதுல ஒரு சின்ன உலகத்துல இப்ப நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நாம் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகம் போல பல உலகங்கள் சேர்ந்த ஒரு பகுப்பு உண்டுங்க. அந்த பகுப்புக்கு அண்டம் அப்படின்னு பேர். பிருத்திவி தத்துவம் பிரம்மன் என்பவனை அதிதெய்வமாக உடையது. அதனால இதை பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உலகத்தில் நாம் கூட பெருசா ஒரு பொருளை பார்த்தாலோ, ரொம்ப பெருசா ஒரு செயலை செய்தாலோ, ரொம்ப பிரம்மாண்டமான விஷயம் ஐயா, ரொம்ப பிரம்மாண்டமா செய்திருக்கணும் ஐயா அப்படின்னு. அப்போ ஒரு பெருமைக்கு அளவு சொல்ற பொழுது பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்றது ஒரு வழக்கம். அப்போ அண்டம்னா எவ்வளவு பெருசுன்னு பார்த்துக்கொள்ளுங்க. அந்த பிரம்மாண்டத்தை போல அண்டங்கள் எவ்வளவு இருக்குது. இருநூத்தி இருபத்தி நாலு புவனம் இருக்குது தத்துவங்கள்ல. ஒவ்வொரு புவனத்திலும் அண்டம் இருக்கிறது. அப்போ அந்த அண்டம் இவ்வளவு அவ்வளவுன்னு கணக்கு கிடையாது. அது நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன கணக்கு சொல்றார். நூற்றொரு கோடி கணக்கா எண்ணி சொன்னதில்லை, ரொம்ப அதிகம் அப்படிங்கிறதுக்காக நூற்றொரு கோடியின் அப்படின்னு சொல்றார். அத்தனை அண்டங்களையும் ஒன்னா அடுக்கி சிவபெருமான் முன்னால கொண்டு வந்து நிறுத்தினா அந்த அண்டம் எப்படி இருக்கும்னு கேட்டா ஒரு சின்ன அணு மாதிரி இருக்கும்.
அணு என்பதுக்கு பரிமாணம் என்ன, அளவு என்ன அப்படின்னு கேட்டா, வீட்டுல இந்த கூரையிலிருந்து சூரிய ஒளி வரும். அப்ப அந்த வெற்று இடத்துல தூசு சுத்திட்டே, நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா தூசு சுத்திட்டே இருக்கும். அதுக்குள்ளாலதான் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம ரொம்ப சுத்தமா இருக்கிறோம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அந்த தூசுக்குள்ளதான் உட்காந்துருக்கிறோம், அந்த தூசை தான் சுவாசம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்ப சரி பண்ணிட்டும் இருக்கிறோம். நம்ம உடம்பு அதை எதிர்க்கிறதுக்கு தயாராகவும் இருக்குது. அதனால நமக்கு அதிகமாக ஒன்றும் வர்றதில்லை. உடம்புக்கு அதை எதிர்க்கக்கூடிய பலம் இல்லைன்னு சொன்னா இதுகெல்லாம் உள்ள போனா ஏதாவது பண்ணும். அதான் நம்ம நிலைமை. அந்த தூசுகள்ல ஒரு தூசு எடுத்துங்க, அந்த ஒரு தூசு மாதிரி இருக்கும். எது? நூற்றொரு கோடியின் மேற்பட்ட அண்டங்கள் அனைத்தும் சிவபெருமான் முன்னிலையில கொண்டு வந்து நிறுத்தினால் அந்த ஒரு சின்ன தூசு போல இருக்கும். அவ்வளவு பெரியவன் சிவபெருமான் அப்படின்னு சொன்னார். இது ஒரு ஆகம வாக்கியத்தினுடைய விளக்கம். சிவபரம்பொருளை ஆகமங்கள்ல சொல்லுகிற பொழுது அணுவுக்கு அணுவாக இருப்பான், மகத்துக்கு மகத்தாக இருப்பான். அணோர் அணியாம் மகதோர் மகியாம் அப்படின்னு அந்த வாக்கியத்துக்கு சொல்லுவார்கள். அணோர் அணியாம்னா அணுவுக்கு அணுவாக இருப்பவன், மகதோர் மகியாம் அப்படின்னா மகத்துக்கு மகத்தாக இருப்பவன். நம்ம பக்தி இலக்கியங்கள்ல இதை எல்லாரும் பாடுறாங்க. திருவிசைப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல ஒரு பாட்டு, அண்டம் ஓர் அணுவாம் பெருமை கொண்டு, இந்த விஷயம் தானே இங்க பாடி இருக்குது திருவிசைப்பாவில். அதுக்காக திருவிசை பிறகு திருவாசகம் வந்ததுன்னு அர்த்தம் இல்லை. திருவாசகத்துடைய காலம் வேற, திருவிசைப்பாவினுடைய காலம் வேற. திருவிசைப்பாவில இந்த ஆகமாத உபனிஷத வாக்கியத்தை வைத்துக் கொண்டு பாடுறார். அண்டம் ஓர் அணுவாம் பெருமை கொண்டு. அப்ப இவன் எவ்வளவு பெரியவன்னா, அண்டம் இவன் முன்னால் என்னன்னா ஒரு அணு போல ஆகிவிடும். அணு ஓர் அண்டமாம் சிறுமை கொண்டு, அணுவை இவன் மேல முன்னால கொண்டு நிறுத்தினா அந்த அணு அண்ட மாதிரி பெருசா இருக்குமா, இவன் அதை விட சிறுசா இருப்பானா. இதுதானுங்க அந்த உபனிஷத வாக்கியத்தினுடைய பொருள். இந்த உபனிஷத வாக்கிய பொருளை பக்தி இலக்கியத்துல திருவிசைப்பாவில கருவூர்த்தேவரை வச்சு பாடுற. அண்டம் ஓர் அணுவாம் பெருமை கொண்டு, அணு ஓர் அண்டமாம் சிறுமை கொண்டு. அதுக்கு மேல இப்ப நாம சாப்பிடுறோம் இல்லையா, இது என்ன தெரியுமா? அவனுக்காக சாப்பிடுறது. அவனுக்கு வேள்வியில அவி கொடுக்கறோம் இல்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு நாம சாப்பிடணும். அவன் சாப்பிடுற சாப்பாடு பெருமானுக்கு வேள்வியிலே கொடுக்கிற அவி அப்படின்னு இருக்கணும். அடியேன் உண்ட ஊன் உனக்காம் வகை எனது உள்ளம் உள்கலந்து எழுபரஞ்சோதி.
அப்படின்னு அதுல பாடுறார். ஆக அந்த கருத்தை தான் இது விளக்குகிறது. இப்ப முதல்ல அண்டத்தை பார்ப்போம். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம்னா மிகுதின்னு அர்த்தம். பிறக்கம், அளப்பெருந்தன்மை, வள பெருங்காட்சி, ஒன்றனுக்கொன்று அளப்பெருந்தன்மை, அதை அங்க கொண்டிக்கணும். ஒன்றனுக்கொன்று அளப்பெருந்தன்மை, வளப்பெருங்காட்சி, அவைகள்லாம் ஒரு இடத்துல கொண்டு நிறுத்தி அவற்றினுடைய அளவையும் பரிமாணத்தையும் சொல்ல புகுந்தா நூற்றொரு கோடி அண்டத்துக்கு மேல இருக்கிறது. நூற்றொரு நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தனவாகிய அவை அப்படின்னு அங்க ஒரு சொல் வரித்துக் கொள்ள வேண்டும். விரிந்தனவாகிய அவை, விரிந்தனங்க இருந்தா தப்பு இல்லை, அர்த்தம் சொல்ற பொழுது அப்படி சொற்களை விரித்து சொன்னாதான் பொருள் வழங்கும். அதுக்காக விரிந்தனவாகிய அவை, அந்த அண்டங்கள் என்ன ஆகும் கேட்டா சிறியவாக. நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தனவாகிய அவை சிறியவாக. எவ்வளவு சிறியவாக? இல் நுழை கதிரின் துன் அணு புறைய சிறியவாக. புறையனா ஓம உருவுங்க. இல்லத்துல கூரையின் வழியே வீசுகின்ற சூரியனுடைய ஒளியில மிதக்கின்ற தூசுகளில ஒரு சின்ன தூசு போல இல் நுழை கதிரின் துன் அணு புறைய சிறியவாக, சிறியவாய் ஆகும்படியாய் பெரியோன். அடுத்த பாதியை விட்டாரு, அடுத்த பாதியை நாம கூட்டிக் கொள்ள வேண்டும். ஆமா, அந்த அணு அண்டமாகும்படியாய் இவன் அணுவுக்கு அணுவாக இருப்பான். ஏன் இப்படி சிவபெருமான் இருக்கிறான் அப்படின்னா, இப்படி இருந்தா தானுங்க எல்லா பொருளிலும் வியாபித்திருக்க முடியும். அவன் எல்லா பொருளிலும் வியாபகமாக இருப்பான். ஆகையினால பெரியதிற் பெரியதாகவும் சிறியதிற் சிறியதாகவும் இருந்தாதான் அந்த வியாபகத்தன்மை ஒழுங்கா வரும். அதுக்காக அவனை அப்படி சொல்லுவதுண்டு. பாருங்க, இல்நுழை கதிரின் துண்ணணு புறைய சிறியவாக பெரியோன் தெரியின். அவனை ஆராய்ச்சி செய்து பார்த்தா வேதியன் தொகையோடு மாலவன் மிகுதியும். இது கணக்கு பண்ணீங்க, வேதியன் இல்ல, வேதியன் தொகை. வேதியன்னா பிரம்மா, வேதத்தில் வல்லவன் அர்த்தம். அது சாதி பெயர் அல்ல, தொழில் பெயர். வேதத்திலே வல்லவனை வேதியன் என்று சொல்றது. தொகை கூட்டம். அப்ப பிரம்மா ஒரு பிரம்மா இல்ல, ரெண்டு பிரம்மா இல்லைங்க, நூறு கோடி நாரணர் அது மாதிரி சொல்லுவாங்க. அதனால ரொம்ப அதிகம் தொகை. அப்புறம் மாலவன் மிகுதியும், திருமாலுடைய கூட்டம் அதே மாதிரி தாங்க. இப்பதான் திருமால் யாருங்கிறது நமக்கு தெரியும். திருமால் யாரு? ஆன்ம வர்க்கத்தை சேர்ந்தவர், நம்ம விட புண்ணியம் அதிகமா செய்தவர், ஆகையினால மேல போனார். ஆனா நல்ல புண்ணியம் செய்யல. அவர் என்ன புண்ணியம் செய்தார்னு சொன்னா, உலகத்தையெல்லாம் காக்கின்ற தொழில் எனக்கு வேண்டும் அப்படிங்கிற ஆசையோட புண்ணியம் பண்ணார். பிரம்மா என்ன பண்ணா, உலகத்தையெல்லாம் படைக்கின்ற தொழில் எனக்கு வேணும் அப்படின்னு. நிறைய பேர் அப்படிதான் தவம் பண்ணுவாங்க. நம்ம கந்தபுராணத்துல தட்சன் தவம் பண்ணான் இல்லையா, அவன் என்னன்னு தவம் பண்ணான்? படைக்கும் தொழில் எனக்கு வேணும்னு தவம் பண்ணான். அப்புறம் என்னென்னமோ கேட்டான், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். முக்கியமா அது அவனுக்கு பையங்க பிறந்தாங்க. பையங்களுக்கு அதான் கற்றுக் கொடுத்தான் அவன், நீங்களும் போய் சிவபெருமான் நோக்கி தவம் பண்ணுங்கடா, சிவபெருமான் வருவாரு, படைக்கும் தொழில் வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க. அட பைத்தியக்காரனுங்களா, இதை கேட்கறதுக்கா இவ்வளவு சிரமப்பட்டு தவம் பண்றீங்க அப்படின்னு நாரதன் வந்து புத்தி சொன்னான். பின்ன என்னங்க சாமி செய்யறது அப்படின்னா, முத்தி வேணும்னு தவம் பண்ணுங்கடா அப்படின்னா. பரவாயில்ல, அப்பா சொன்னதை விட இவர் சொன்னது நல்லா இருக்குதுன்ட்டு அவனுங்க முத்தி வேணும்னு தவம் பண்ணி முத்தி அடைஞ்சாங்க. தட்சனுக்கு கோபம்னா கோபம். தட்சனுக்கு எல்லாரு மேலேயும் கோபங்க. நாரதர் மேல கோபம், சந்திரன் மேல கோபம், சிவபெருமான் மேலேயே கோபம். சிவபெருமான் மேல கோபம் எப்படி எப்படி படிப்படியா வளருது அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஆள் அவன். ஆகையினால இப்படிதான் நிறைய பேர் தவம் பண்ணுவாங்க. இறைவன் அதையும் கொடுப்பான். ஏன் கொடுப்பான் தெரியுமா? இவன் கேட்கறானே இதை கொடுக்கலாமா அப்படின்னா, அவன்கிட்ட அதிகாரமல வாசனைன்னு ஒரு நிலை இருக்குங்க. அந்த அதிகாரமல வாசனையை கழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் எதை கேட்கிறானோ அதை கொடுத்து அனுபவிக்க வச்சு அதை கழிக்கணும். அதான் அவன் வேலை. சிவபெருமானுடைய வேலை என்னன்னு கேட்டா, ஆன்மாவை பற்றி இருக்கின்ற ஆணவ மலத்தை வாசனையும் இல்லாம துடைக்க வேண்டும். அதுல இவங்கெல்லாம் அதிகார மல வாசனை உடையவர்கள். இவங்களுடைய இடம் எங்க? சுத்த வித்தை. அதான் விஞ்ஞானகல வர்க்கத்தில் இருக்கிற இடம். சுத்த வித்தைக்கு மேல இருப்பாங்க. மகேஸ்வர தத்துவம் இவங்க இருப்பாங்க. சுத்த வித்தை மகேஸ்வரம், சுத்த வித்தைக்கு கீழேயும் கூட விஞ்ஞானகல இருக்கிற இடம் உண்டு. அவங்க தான் இவங்க. நிறைய பேர் கஷ்டமா இருக்கும், என்ன பெருமாள் இவர் இப்படி எல்லாம் சொல்றாரு அப்படின்னுட்டு. அதான் உண்மை. சிவபெருமானையும் கடவுள்னு சொல்லிட்டு, பெருமாளையும் கடவுள்னு சொல்லி, பிரம்மாவையும் கடவுள்னு சொல்லி, இந்திரன் முதலான அத்தனை பேரையும் கடவுள்னு சொன்னீங்கன்னா எத்தனை கடவுள் இருக்க முடியும்? ஒரு கடவுள் இன்னொரு கடவுள் சண்டை போட்டுக்காது. ஒரே ஒரு கடவுள் இருந்தாதான் குழப்பம். தலைவன் ஒருத்தன் தான் இருக்கணுங்க. நாலு தலைவன் இருந்தானா ஒருத்தன் ஒருத்தன் சண்டை தான் வரும்.
நாலு தலைவனுக்கு கீழே சில அடியவர்கள் இருந்து தொழில் செய்ய முடியாது. அவனுக்கு செய்தா இவனுக்கு கோவம், இவனுக்கு செய்தா அவனுக்கு கோவம். அப்ப அவனுங்களுக்குள்ள போட்டுக்கிற சண்டை இவங்க கிட்ட வந்து முடிஞ்சிடும். அதனால பதிப்பொருள் ஒரு பொருளாத்தான் இருக்க முடியும். சைவம் ஒரு பொருள் தான் பதிப்பொருள் என்ற கொள்கை உடையது. யாராவது உங்களை பார்த்து உங்க சமயத்துல நிறைய கடவுள் இருக்குதுயா, கோயில்ல நிறைய சாமி வச்சிருக்கிறீங்க நீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நிறைய சாமி கிடையாதுங்க, எங்களுக்கு ஒரே ஒரு சாமி தான், மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் ஒண்ணுதான் நாங்க வழிபடுற சாமி, மற்றதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டா, பிரகாரங்கள்ல சில திருவுருவங்கள் எழுந்தருளை பண்ணியிருப்பாங்க. அது முத மூலமூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவலிங்க பெருமானுடைய வடிவங்கள், உருவ திருமேனிகள். அது ஒவ்வொரு தொழிலை செய்வதற்கு ஒவ்வொரு உருவத்தை கொண்டு வந்ததுன்னு சொல்ல வேண்டும். அது உருவ திருமேனி, அதுக்கு கணக்கு உண்டுங்க. இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, முப்பது, அறுபது, அறுபத்தி நாலு, இப்படி பலவிதமா கணக்கு இருக்குங்க. அதுக்கு உருவ திருமேனின்னு பேர். அது சிவம்தான். ஆனா சிவலிங்கத்தினுடைய தன்மை வேறு, அதனுடைய தன்மை வேறு. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலை செய்வதற்கு மட்டும் வந்தது. அது தானே பெற்ற உருவமாக இருக்கும். பிற உருவத்தை அவர் தன் அம்சமாக தோற்றுவித்து அதற்கு தன்னுடைய அதிகாரத்தை கொடுத்த உருவமாகவும் இருக்கும். அப்புறம் இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு கேட்டா ஆன்ம வர்க்கத்துல மேல போனவங்க. எல்லா கோயிலும் சந்திரன் வச்சிருப்பாங்க, சூரியனை வச்சிருப்பாங்க, பிரம்மா விஷ்ணுக்களை வச்சிருப்பாங்க. தனித்தனியா ஒரு கோயில், தனித்தனியா ஒரு சாமின்ட்டு ஒவ்வொரு கோயிலும் போய் ஒவ்வொரு கற்பூரத்தை பொருத்தி வச்சு கருப்பு பண்ணிட்டு வரக்கூடாது. கோயில போய் அதானே பண்றோம், எல்லா பக்கத்துலையும் இந்த புகை அடிக்க வச்சு கரையேற அப்படின்னு வச்சுட்டு வருவாங்க. இவங்கெல்லாம் ஆன்ம வர்க்கத்தினர் தான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. பாருங்க, வேதியன் தொகையோடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும். தோற்றமும் சிறப்பும் ஊழியும், ஊழிக்கு அடைமொழி. ஈற்றொடு புணரிய ஊழி, புணரியன சேர்ந்த அர்த்தம், புணர்ந்த என்பது புணரிய. ஈற்றொடு புணரிய ஈறு அழிவு, ஈற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும். நீக்கம் என்பது ஒடுக்குதல், நிலை என்பது காப்பாற்றுதல். சூக்கமோடு தூலத்து, இதை வச்சுட்டு தானுங்க இறைவனது தூல சூக்கமத்தை மேல அணுவுக்கு அணுவாய் மகத்துக்கு மகத்தாய் இருப்பான், அதுவே ஒரு தூல சூக்கமா பாருங்க. சூக்கமோடு தூலத்து சூறை மாருதத்து எரியது வழியின் கொட்க பெயர்க்கும் குழகன். சூக்கமோடு தூலத்து கொட்க பெயர்க்கும் குழகன், பெயர்க்கும் குழகன். பெயர்த்தல்னா சங்கரித்தல் அப்படின்னு அர்த்தம். அதாவது சுத்தமாயிலிருந்து பிரபஞ்சத்தை விரிவடை செய்கிறான். இது அப்படியே விரிவடைந்து போகிறது. விரிவடைந்து போனது மீண்டும் தொகுக்க வேண்டும். அப்படி தொகுக்குதான் பெயர்க்கும் அப்படின்னு அர்த்தம். அப்ப பெயர்த்தல் என்பது இந்த இடத்துல சங்கார தொழிலை உணர்த்துகிறது. அப்படி அந்த உலகங்கள், அண்டங்கள் இவைகள்லாம் இங்கே சுற்றி கொண்டிருப்பது, அந்த அண்டங்கள்ல ஆன்ம வர்க்கங்கள் இருப்பது எல்லாம் ஏதோ காத்துல சுத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதை சொல்றார்.
சூக்கமோடு தோலத்து சூறை மாருதத்து எரியது வழியின் கொட்கப் பெயர்க்கும் குழகன். சூறை மாருதத்து எரியது வழி, எரிகின்ற காற்று, சூறை காற்று. மாருதம்ங்கிறது காற்று, சூறை என்பது காற்றில் ஒரு வகை, சூறாவளி அப்படின்னு சொல்லுவோம். இப்ப சூறாவளிக்கு புதுசு புதுசா பேர் வந்திருக்குதுங்க. இப்பதான் சமீப காலமா அது என்னென்னமோ பேர் வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு நாள் ஆமா இவ்வளவு நாளா நாம கேள்விப்பட்டதே இல்லை. சூறாவளி பெரிய காத்து, அவ்வளவுதான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். சூறை மாருதத்து எரியது வழியின் கொட்க, கொட்கனா சுழல, பெயர்க்கும் குழகன். அப்படி பெயர்க்கிற பொழுது ஒரு முறை ஒன்று இருக்குதுங்க, அதான் முக்கியம். அதாவது படைக்கிற பொழுது சூக்குமத்திலிருந்து தூலத்தை படைப்பான், ஒடுக்குகிற பொழுது தூலத்தை சூக்குமத்தில் ஒடுக்கும். இதுதான் முறை. தத்துவங்கள்ல ரொம்ப தூலமானது போதம், அதுக்கு சூக்குமம் தன்மாத்திரை, அதுக்கு சூக்குமம் போதாதி அகங்காரம், அதுக்கு சூக்குமம் அகங்காரம், அதுக்கு சூக்குமம் புத்தி, அதுக்கு சூக்குமம் குணம். இப்படி படிப்படியா ஒடுக்கி கொண்டு போறது. விரிக்கிற பொழுது அதே மாதிரி படிப்படியா பரிணாமம் பண்ணிட்டு வருவோம். அதனால தூலமோடு சூக்கமோடு தூலத்து, சூக்கம் சூக்குமம் என்ற சொல்லி சூக்கம்னு வருது. சூக்கமும் தூலமுமாக பெயர்ப்பான் அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டா, தூலத்தை சூக்குமத்திலே ஒடுக்குவான், அதனை அதனுடைய சூக்குமத்திலே ஒடுக்குவான். எல்லாத்துக்கும் கடைசியா நிக்கிற சூக்குமம் எது தெரியுங்களா? சிவம் தான். எல்லாம் சேர்ந்து சுத்தமாயில ஒடுங்கும், சுத்தமாயை சக்தியிலே ஒடுங்கும், சக்தி சிவத்திலே ஒடுங்கும், கடைசியில சிவம் மட்டும் நிற்கும். இப்படி ஒடுக்குபவன் அவன். அவன் யார் தெரியுமா? ரொம்ப குழந்தை, சின்ன பையன், குழகன். குழகன்னா இளையவன் அர்த்தம். இவ்வளவு பெரிய வேலையை செய்யறானே அவன் ரொம்ப பெரிய ஆளா இருப்பானோ அப்படின்னு கேட்டா ரொம்ப சின்ன பையன்க, குழகன்க. தூலமோடு சூக்கமோடு தூலத்து எரியது வழியின் கொட்க பெயர்க்கும் குழகன். அப்புறம் என்ன யார் அவன்? அவனுடைய பெருமையெல்லாம் சொல்லிக் கொண்டே வருகிறார். முழுவதும் படைப்போர் படைக்கும் பழையோன். முழுவதும் படைப்போர் படைக்கும் பழையன். படைப்போர் அந்த இன்னனாவை இற்றனாவா பண்ணிக்கணும். அது என்னன்னாவா இருந்தா என்ன ஆகும் கேட்டா, முழுவதும் படைப்போன், அப்புறம் படைக்கும் பழையோன் அப்படின்னு ஆயிடும். அங்க அப்படி பொருள் இல்லை. முழுவதும் படைப்பவனை படைக்கும் பழையோன், படைப்பவனை படைக்கும் பழையோன். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டா, படைப்போர் படைக்கும் பழையன், அந்த இன்னனாவை இற்றனா பண்ணிக்கணும். அது ஏன் அப்படின்னு கேட்டா அதான் தமிழ், வேற அதை ஒன்றும் சொல்றதுக்கு வழி இல்லை, அதுதான் தமிழ். முழுவதும் படைப்போன் அப்படின்னா ஒரு முற்று வாக்கியமா நின்றுடும். படைப்போனை என்று ஐகார வேற்றுமை அதுல வராது. அந்த அதை நீங்க ரகரமாக பிரிச்சுட்டீங்கன்னா ஒரு வேடிக்கை சொல்லுவாங்க, ஒரு திருக்குறள் தான் இது, ரொம்ப அவசியமான வேடிக்கை.
தெய்வம் தொழாள் கொழுநச் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. இந்த கொழுநச் தொழுதெழுவாள்னு பாடம் இருக்கும். பிரிச்சு போடுறேன் அப்படின்ட்டு கொழுநன் தொழுது எழுவாள் அப்படின்னு பிரிச்சா என்ன அர்த்தமாகும் நீங்களே தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். தூங்கிக்கிட்டே இருப்பா. கணவன் வந்து அம்மா தாயே எழுந்துட்டுது, மணி எத்தனை ஆச்சு எழுந்துருன்னு சொன்ன பிறகுதான் எழுந்திருப்பான். கொழுநன் தொழுது, கொழுநச் தொழுதுன்னு சொன்னா கொழுநனை தொழுது.